கம்பளை தௌலகல பகுதியில் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை பகுதியில் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளார். கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் மாணவியும் கடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபரையும் இன்று காலை அம்பாறை பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அம்பாறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் கடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற மாணவியும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அம்பாறை பேருந்து நிலையத்தில் பேருந்து ஒன்றிற்குள் இருக்கும் போது இவர்கள் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரியவருகிறது. மாணவியை கடத்திய பின்னர் சந்தேக நபர் அவரை அம்பாறை பகுதிக்கு அழைத்துச் சென்று பல இடங்களில் 3 முச்சக்கர வண்டிகளில் மாற்றி மாற்றி அழைத்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் மாணவியை வீட்டில் இறக்கிவிடுவதாக கூறி அம்பாறை பேருந்து நிலையத்துக்கு வந்து கண்டிக்கு செல்லும் பேருந்தில் ஏறி அமைதியாக இருக்கும்படி மிரட்டியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த சனிக்கிழமை மதியம் பாடசாலை சென்றுவிட்டு இரு மாணவிகள் திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது அவ்வழியே வந்த கருப்பு வேன் ஒன்றில் வந்தவர்கள் இரண்டு மாணவிகளும் ஒருவரை கடத்தி சென்றுள்ளனர். அந்த பகுதியின் ஊடாக பயணித்த மற்றுமொருவர் இதனை அவதானித்து உடனடியாக குறித்த மாணவியை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் காப்பாற்றச் சென்ற நபரையும் அதே வாகனத்தில் கடத்திச் சென்றமை காணொலியின் ஊடாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாணவியை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற வேன் பொலன்னறுவையில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வேனின் சாரதி கம்பளையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளின் போது கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடத்தலின் முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரர்களில் ஒருவரின் மகன் எனவும், இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்திச் சென்றதாகவும் கப்பம் பெற முயற்சித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து மாணவியை கண்டுபிடித்து சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட தொடர் விசாரணைகளின் விளைவாக கடத்தியதாக கூறப்படும் மாணவியும் கடத்தலில் ஈடுபட்ட குறித்த சந்தேக நபரும் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கல்குடா பகுதியில் உள்ள விடுதியொன்றுக்கு கடத்தப்பட்ட மாணவி அழைத்துச் செல்லப்பட்டதாக போலீசாரை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்டதாக கூறப்படும் குறித்த மாணவி சந்தேக நபருடன் சென்றுள்ளமை குறித்த விடுதியின் CCTV கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடத்தலை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்ட வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இதன்போது குறித்த மாணவி எவ்வித எதிர்ப்பும் காட்டாது வேனில் பயணித்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் மீது கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மாணவி கடத்தப்படும் சமயம் காப்பாற்றச் சென்ற நபரை இடையில் வைத்து வேனில் இருந்து கீழே தள்ளிவிட்டதாகவும், வேனில் வைத்து கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் காப்பாற்றச் சென்ற நபரின் கையை கடித்ததாகவும், இதனால் கையில் கடுமையான காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடையில் வேனிலிருந்து கீழே தள்ளப்பட்டு விட்டதால் கை மற்றும் கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதுடன் மாணவியை காப்பாற்றும் முயற்சியின் போது தனது கண்ணுக்கு கீழ் காயம் ஏற்பட்டதாகவும் மாணவியை காப்பாற்றச் சென்ற நபர் தெரிவித்துள்ளார்.